M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பெண் காவலர்களையும் உயர் அதிகாரிகளையும் இழிவாக பேசியதாக கைது செய்யப்பட்ட savukku shankar மீதான குண்டர் சட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. கடந்த நான்காம் தேதி தேனியில பதுங்கியிருந்த சவுக்கு சங்கரை நாங்கள் காவல்துறை தனிப்படை அமைத்து கோயம்புத்தூர்லேருந்து போய் அவரை கைது பண்ணிட்டு வந்தோம். அப்படி கைது பண்ணிட்டு வரும்போது அவர் கஞ்சா அடிச்சிருந்தாரு. வர்ற வழியில கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. கோவை சிறைக்குள்ள போறாரு. கோவை சிறைக்குள்ள அவர் வந்து காவலர்கள்லாம் சேர்ந்து அவருடைய கையை உடைச்சிட்டான்னு சொல்லி ஒரு புகாரை கொடுக்குறாரு. அதன் தொடர்ச்சியாக அவர் மீது பன்னெண்டே நாட்களில் குண்டர் சட்டம் போடப்பட்டது. இந்த குண்டர் சட்டத்தை எதிர்த்து சவுக்கு சங்கருடைய தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் பண்றாங்க. அந்த ஆட்கொணர்வு மனு இரண்டு நீதிபதிகள் அடங்கிய ஒரு அமர்வுக்கு வந்தது. மரியாதைக்குரிய ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள், நீதிபதி மரியாதைக்குரிய பாலாஜி அவர்கள், இரண்டு பேருடைய அமர்வு வந்தது. அந்த வழக்கை முழுமையாக விசாரித்த நீதிபதி உடனடியாக சென்னை மாநகர காவல்துறை savukku shankar மீது இந்த குண்டர் சட்டம் போடுவதற்கான அனைத்து ஆவணங்களையும் என்னென்ன காரணத்துக்காக போட்டோம் அப்படிங்கிற ஆவணத்தை வந்து உடனடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. சென்னை மாநகர காவல்துறையும் உடனடியாக அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாங்க. அதை முழுமையாக படித்தறிந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதி அரசர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் மாறுபட்ட கருத்து சொல்றாங்க. ஜி ஆர் சுவாமிநாதன் சவுக்கு சங்கருடைய இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்யக்கூடாது என்று எனக்கு உயர் இடத்துல இருந்து மேல பெரிய இடத்துல இருந்து எனக்கு பெரிய பயங்கரமான பிரச்சனை இருந்துச்சு. அதனாலேயே இந்த வடிவேலு ஒரு படத்துல விவேக் அவர் சொல்லுவாரு, டேய் அங்கே என்ன கூட்டிருக்கடா அங்க போகாது, அப்படி தாண்டா போவேன், அதுல தாண்டா போவேன், இமயமலை பனிச்சறுக்குல மேலே கீழையும் போன பரம்பரைடா எங்க பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு சர்ன்னு வலிக்கிட்டு போவாரு. அப்ப செய்யாதனா அதை செய்வேன் அப்படிங்கிற பாணியில ஜி ஆர் சாமிநாதன் என்ன பண்றாப்புல, இந்த வழக்கை நான் வந்து ரத்து பண்றேன், அவர் ரத்து பண்ண கூடாதுன்னு சொன்னாங்க, நான் ஏருக்கு மாறதான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ரத்து பண்றாப்புல. பாலாஜி மரியாதைக்குரிய நீதியரசர் பாலாஜி என்ன பண்றேன்னா, அரசுக்கு ஏன் இந்த குண்ட சட்டம் போடப்பட்டது, ஏன் இதை ரத்து செய்யக்கூடாது அப்படிங்கிற விளக்கத்தை அரசு கொடுக்கணும். நம்ம அப்படிலாம் ரத்து பண்ணிட முடியாது, ஏன்னா அரசு ஒரு காரணத்துக்காக குண்ட சட்டம் போட்டிருக்கு, ஆனா என்ன காரணத்துக்கு போட்டீங்க அப்படிங்கிறத கொடுங்க அப்படின்னு அரசுக்கு தரப்புல இருந்து விளக்கத்தை கேட்கிறாப்புல. அதனால ரெண்டு பேரும் மாறுபட்ட கருத்தை சொன்னதுனால உடனடியாக இந்த குண்டர் சட்டத்தினுடைய இது பெஞ்சு வேற ஒரு பெஞ்சுக்கு போகுது. ஜெயச்சந்திரன் அப்படிங்கிற மூன்றாம் நீதிக்கு போது நீதியரசர் ஜெயச்சந்திரன் முழுமையா விசாரிக்கிறார். விசாரிச்சு நேற்று ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஜெயச்சந்திரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜி ஆர் சுவாமிநாதன் தனிப்பட்ட முறையில இதுல நடந்து கொண்டிருக்காரு, குண்டர் சட்டத்தை அவர் ரத்து செய்த அந்த உத்தரவை ரத்து பண்றேன். புரியல? குண்டர் சட்டம் ரத்து ரத்து, அதாவது ஜி ஆர் சுவாமிநாதன் குண்டர் சட்டத்தை ரத்து பண்றாரு. ஜி ஆர் சாமிநாதன் போட்டார்லயே ஒரு உத்தரவு, அந்த உத்தரவை நீதிபதி ஜெயச்சந்திரன் ரத்து பண்றாரு. அதாவது குண்டர் சட்டம் போட்ட உத்தரவை ரத்து, குண்டர் சட்டம் ரத்து ரத்து. ஐயோ ரோல் ஆகுது. இப்படி மூன்றாவது நீதிபதி ஜெயச்சந்திரன் பண்ணிடாப்ல. உடனே ஜெயச்சந்திரன் மாறுபட்ட கருத்தை சொன்னதுனால இது மறுபடியும் இன்னொரு இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அந்த ஆட்கொணர்வு மனுவை ரிட்டு விசாரிக்கக்கூடிய அந்த ரெண்டு பெஞ்சுக்கு போது அதுல மரியாதைக்குரிய நீதிபதி எம் எஸ் ரமேஷ் சுந்தர் மோகன் அடங்கிய இரண்டு பேர் அடங்கிய அந்த பெஞ்சுக்கு போது அந்த பெஞ்சில் இன்றைக்கு காலை பதினோரு மணிக்கு விசாரணை. அந்த விசாரணை தான் மரியாதைக்குரிய இரண்டு நீதிபதிகளுமே ஒருமித்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சவுக்கு சங்கருக்கு ஒரு மிகச்சிறந்த முறையில நீதிமன்றத்திலிருந்து ஒரு நல்ல தகவலை கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்மையிலே சவுக்கு சங்கருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியா தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சொன்ன தகவல் வந்து பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். சவுக்கு சங்கரை ஆதரிப்பவர்களுக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். சவுக்கு சங்கர் வெளியே இருப்பதை விட உள்ள இருக்கிறதா நல்லது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வெளியே இருந்து ஒரு நிமிஷம் புடுங்க போறது இல்லை, உள்ளேயாவது உட்காந்து புத்தகத்தை படிச்சுட்டு கட்டைப்படி அடிச்சுக்கிட்டு ஏதாவது உட்காந்துருக்கலாம். அதனால சவுக்கு சங்கர்லாம் உடனே வெளியிட முடியாது. சவுக்கு சங்கருக்கும் எல்லாரும் மாதிரி தான் அவரும். நிறைய ரிட் மனு நிறைய இருக்கு, ஏற்கனவே ஆட்கொடு மனு, அந்த மனுவெல்லாம் முறையா விசாரிச்சு முடிச்சு அதுக்கப்புறம் தான் இதை எடுக்க முடியும். இதை மட்டும் உடனே எதுக்கு எடுக்கணும்? அவரும் சாமானியன் தானே, அவர் என்ன வானத்தை தான் குச்சாரு அப்படிலாம் நீதிபதி சொல்ல, இது நான் நானா சொல்றேன். நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆட்கொண்டு மனுவை வந்து அப்படிலாம் உடனே விசாரிக்க முடியாது, நிறைய ரிட் மனுக்கள் இருக்கு, முறைப்படி இந்த மனு வரும்போது விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. நான் உள்ள போகும்போது எட்டு மாசம் கழிச்சு விசாரணை, கிஷோர் கேசாமி உள்ள போகும்போது ஆறு மாசம் கழிச்சு விசாரணை, கல்யாணராமன் பிஜேபியில் உள்ள போகும்போது ஆறு மாசம் கழிச்சு விசாரணை. ஆனா சவுக்கு சங்கருக்கு ஒன்றரை மாசத்துலயே விசாரணை. அப்போ சவுக்கு சங்கருக்கு பின்னிலிருந்து யாரோ இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்காங்கல்ல அப்படிங்கிறது சாமானியனார் கூட எனக்கே தோணுதுன்னா நீதிபதிக்கு தோணல வந்திருக்கும். அதனால எல்லாம் வர்றபடி வரட்டும், எட்டு மாசம் பொத்தனாப்புல இருக்க சொல்லுங்கன்ட்டு. ஏன் சவுக்கு சங்கருக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, சவுக்கு சங்கர் வெளியே இருப்பதோட உள்ள இருக்கதான் அவருக்கு பாதுகாப்பு. அவருக்கு கோயம்புத்தூர் ஜெயிலில் அவருக்கு பாதுகாப்பு இல்லை, சூப்பரண்டுக்கு அவருக்கும் பிரச்சனை, காவலருக்கும் அவருக்கு பிரச்சனை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதை கேட்டுட்டு மரியாதைக்குரிய நீதிபதி அவர்கள் வந்து புழல் சிறைக்கு மாத்தார். புழல் சிறையை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்லை, சொகுசா இருக்கும் சவுக்கு சங்கருக்கு. அதுவும் இந்த ஹெச்எஸ்ல போட்டிருக்காங்களா இப்போ வந்து ஹை செக்யூரிட்டி பிளாக் உள்ளதான் நம்மளுடைய தானை தலைவர், தன்மான தலைவர், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், ஈரோடு மக்களுக்கு வேர்க்கக்கூடாது என்பதற்காக ஏற்கூடரை போட்டு அந்த மக்கள்கிட்ட ஓட்டு கேட்ட எட் ஒன்பதாவது வள்ளல் செந்தில் பாலாஜி உள்ளதான் இருநூத்தி எண்பத்தி மூணா இருநூத்தி தொண்ணூத்தி மூணான்னு தெரியல, ஒரு முந்நூறு நாட்களாக அவர் வந்து உள்ளதான் ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. கன்னித்தீவு கதை கூட முடிஞ்சிடும். லைலாமா வந்து லைலாவுக்கும் இவனுக்கும் திருமணம் முடிக்க வாய்ப்பு இருக்குது, சிந்து பார்த்துக்கும். ஆனா செந்தில் பாலாஜிக்கு பெயில் எப்போ கிடைக்குன்னு எவனுக்குமே தெரியாது. கன்னித்தீவு கதை முடிஞ்சா கூட அந்த கதை முடியாது. கன்னித்தீவு சிந்து சிந்துபாத் மாயாவை தேடி ஓடிக்கொண்டிருந்தான், மாயாவி பின்னாடி இருந்து சிந்துபாத்தை கட்டி பிடித்தான் அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி அங்க உட்காந்துக்கிட்டு அமலாத்துறை கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கு. அல்ல அந்த கதை அந்த கதை முடியாது. அந்த கதை முடியாதுன்னு போது சவுக்கு சங்கர் கதையும் முடியாது. ஏன்னா புழல் சிறைக்கு அப்படி ஒரு அருமையான ராசி, உள்ள போறது வெளியே வர்றதுக்கு பயங்கரமா இருக்கும். நம்மளே எட்டு மாசம் உள்ள வச்சாங்க. அப்போ இந்த பக்கம் செந்தில் பாலாஜி, இந்த பக்கம் ஹெச்எஸ்ல savukku shankar, ரெண்டு பேரும் சந்திச்சுக்கவே கூடாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவா இருக்கலாம் சிறை நிர்வாகம். ஏன்னா இவர் ஹெச்எஸ் நேரா எங்க இருக்கணும்னா சிறை வாசலுக்கு ஏத்தாப்புல உள்ள போற அப்படியே வர்ற. இங்க மருத்துவமனை பிளாக்கு செந்தில் பாலாஜி, அவர் வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. ரெண்டு பேரும் சந்திச்சிடக்கூடாதுப்பா கடைசி வரைக்கும் அப்படின்னு ரெண்டு பேரையும் தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்களாம். ஒருவேளை சந்திச்சுக்கிட்டா என்ன நடக்கும் தெரியும்ல? பேச்சாடா பேசுனேன், கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசுனேன், மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை சொல்லி போய் மாவுக்கிட்ட பரம்பரை ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி செந்தில் பாலாஜி கேட்க, அண்ணே என்னண்ணே உன்னை நான் சொந்த அண்ணா நினைச்சேன், சும்மா தானே உன்னை பேசிக்கிட்டு இருந்தேன், நீ எனக்கு அதை பெயில் மட்டும் எடுத்து கொடுனே, அப்புறம் வெளியே போய் உன்னை பத்தி எப்படி புகழ்ந்து தள்ளுறேன்னு பாருன்னு சொல்லி இவர் பேச, டே என்கிட்ட டீல் பேசுறியாடா, உன்னை உள்ள தூக்குறதே நான் தான்டா அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் ஆயிரம் சிறைத்துறை நிர்வாகம் ரெண்டு பேரையும் தனித்தனியாக பிரித்து வைக்கிறது. அப்போ இப்போதைக்கு சவுக்கு சங்கருடைய இந்த வழக்குல எந்த விதமான முன்னேற்றம் அடைய போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா சவுக்கு சங்கருக்கு ஒரு வழக்குல பெயில் ஆயிருக்கு. குண்ட சட்டத்துல இருக்கும்போது பெயில் ஆனாலும் சரி பெயில் ஆகலாம் ஒண்ணும் இல்லை. இந்த கவுண்டமணி படத்துல திடீர்னு வந்து மாமா நான் வயசுக்கு வந்துருச்சேன், இப்ப நீ வயசுக்கு வந்தா என்ன வரலன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி குண்ட சட்டத்தை ஜெயில இருக்கும்போது பெயில் ஆனான்னு பெயில் ஆகலன்னா என்ன. savukku shankar வழக்கில் திருப்பம், திருச்சி நீதிமன்றம் அவருக்கு பெயில் வழங்கியது. வழங்கி ஏழு கேஸ்ல ஒண்ணுதான் பெயிலா இருக்கு, இன்னும் ஆறுல பெயில் ஆகணும், குண்ட சட்டம் உடையணும், குறைந்தபட்சம் எட்டு மாசம். இப்போ ஜூன்ல போட்டாங்களா, July, August, September, October, November, December, January, February, February fourteenth வெளியே வந்துருவாப்புல. உடனே சில பேர் கமெண்ட்ல வந்துருவாங்க, savukku shankar உள்ள ஜெயில கஷ்டப்படுறது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா, saattai முகத்துல சிரிப்பு பாருங்க, அவன் கண்ணத்துல பளிச்சுன்னு மின்னுது பாருங்க, அப்ப சவுக்கை பத்தி பேசும்போது எதுக்கு இவ்வளவு மகிழ்ச்சி அடையணும்? சவுக்கு மேல சாட்டைக்கு வன்மம். சவுக்கு சீமானை பத்தி கிண்டல் பண்ணாரு, சீமானை பத்தி பல்ல இழிச்சு பேசினாரு, சின்ன மத்தை கூட மீட்க முடியல, இவர் நாட்டை மீட்க போறாரா அப்படின்னு கேலி பண்ணாரு. savukku shankar வந்து நாம் தமிழ் கட்சியை கடுமையா விமர்சனம் பண்ணாரு, saattai duraimurugan விமர்சனம் பண்ணாரு, அண்ணன் சீமான் வந்து மணல் கோட்டை காசு வாங்கின்னு சொல்லி பொய்யா அவதூறு பரப்புனாரு. அதனால சவுக்கு சங்கரை பத்தி saattai duraimurugan வன்மத்தை பரப்புறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சத்தியமா சொல்றேன், அதுதான் உண்மை.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.